எல்லோருக்கும் ஹாய். ஆர் மாதவன் தமிழ் சினிமாவோட one of the super star. ஒரு காலத்தில் நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் ஒரு ஜென்ரேஷனில் தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்சாரு மாதவன். தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாயாக இருந்து கேர்ள்ஸ் ஃபேன்ஸை அதிகமாக பிடிச்சி வச்சாரு. ஆக்டர் மட்டும் இல்லை, ஸ்க்ரீன் ரைட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர்னு சொல்லிட்டே போகலாம். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஹிந்தியில் கூட தன்னோட பெஸ்ட் ஆக்டை காட்டி பெஸ்ட் ஆக்டர்னு சொல்ல வச்சாரு எல்லாருனாலையும். தன்னோட திறமையின் மூலமாக சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போயிருக்காரு. தமிழ் சினிமாவில் அலைபாயுதே படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து அடுத்தடுத்து ஹிட் படங்களில் நடித்து சாக்லேட் பாய்னு நேமும் வாங்கினார் மாதவன். அலைபாயுதேயில் ஸ்டார்ட் பண்ண இவரோட கெரியரை என்னவளே, மின்னலே, டம் டம் டம், கன்னத்தில் முத்தமிட்டால், அன்பே சிவம், லேசா லேசா, பிரியமான தோழி, ஜே ஜே, ஆயுத எழுத்துன்னு அடுத்தடுத்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் ஒன் ஆஃப் the ஸ்டார்னு பதிவு பண்ணார் மாதவன். அப்புறம் கொஞ்சம் கேப் தமிழ் சினிமாவில். அப்புறம் சுதா கொங்கரா டைரக்ஷனில் இறுதி சுற்றுன்னு பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்து விக்ரம் வேதா, மகளிர் மட்டும் மாதிரியான ஹிட் படங்களை கொடுத்தாரு மாதவன். என்னதான் மேடி நிறைய ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video actor Madhavan நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். காக்க காக்க கௌதம் மேனன் டைரக்ஷனில் சூர்யா நடித்து 2003இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் காக்க காக்க. இந்த படத்தில் சூர்யா, ஜோதிகா, ஜீவன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சூர்யாவும் ஜோதிகாவும் மிரட்டிருப்பாங்க இந்த படத்தில். இந்த காக்க காக்க படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. தரமான ஆல்பம்ஸை கொடுத்திருப்பாரு ஹாரிஸ் ஜெயராஜ். இந்த காக்க காக்க படத்தோட ஸ்டோரியை கௌதம் மேனன் மாதவன்ட்ட சொல்லியிருக்காரு சூர்யாட்ட சொல்றதுக்கு முன்னாடி. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த காக்க காக்க படத்துக்கு மாதவன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த ஸ்டோரியை சூர்யாட்ட கொண்டு போக அவர் ஓகே சொல்லி நடித்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் காக்க காக்க. இந்த படத்தின் மூலமாக நடித்து சூர்யா ஜோதிகா ரெண்டு பேர்த்துக்கும் காதல் மலர்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த காக்க காக்க படத்தை மாதவன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். கஜினி ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணி சூர்யா நடித்து 2005இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கஜினி. இந்த படத்தில் சூர்யா, அசின், நயன்தாரா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஒரு தரமான ஆல்பம்ஸை கொடுத்திருப்பாரு இந்த படத்துலையும். இந்த ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கஜினி படத்தை ஏஆர் முருகதாஸ் ஃபர்ஸ்ட் மாதவன்ட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்னவோ இந்த படத்துக்கு மாதவன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் ஸ்டோரி சூர்யாட்ட போய் அவர் ஓகே சொல்லி இந்த சூப்பர் டூப்பர் படம் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் மாதவன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நண்பன் டைரக்டர் சங்கர் டைரக்ஷனில் 2012இல் வெளிவந்த இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நண்பன். நல்ல ஒரு காமெடி லவ் மிக்ஸ் பண்ண படம். இந்த படத்தில் விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த், இலியானா, சத்யராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துலையும் நல்ல ஆல்பம்ஸை கொடுத்துருப்பாரு ஹாரிஸ் ஜெயராஜ். இந்த நண்பன் படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க டைரக்டர் சங்கர் மாதவன்ட்ட ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் இந்த படத்துக்கு மாதவன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த படத்தில் விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த் நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் மாதவன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி மாதவன் காக்க காக்க, கஜினி, நண்பன் மாதிரியான படங்களை மிஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்தெல்லாம் நடிச்சிருந்தாருன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும் அவரோட கரியர்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் மாதவன் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.